Siragadikka Aasai சீரியலில் அண்ணாமலை ரவிக்கு ஃபோன் பண்ணி எப்போ வீட்டுக்கு ஸ்ருதி அழைச்சிக்கிட்டு வர அப்படிங்கிற மாதிரி கேட்குறாப்புல. இங்கே விஜயா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் muthu மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. நம்ம muthu வந்து meena வை காரில் ஒரு ஹோட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை இல்லையா, அதனால் பசிக்குது, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம், எப்படியா இருந்தாலும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்மக்கிட்ட சண்டை போட போகிறாங்க, அதுக்காச்சும் தெம்பு வேணாமா அப்படின்னு ஹோட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுறாப்புல நம்ம muthu. இங்கே ரவி நேராக போய் ஸ்ருதி கிட்ட வா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாப்புல. ஆனால் ஸ்ருதி வந்து பார்த்திங்கன்னா வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் வர முடியாது, அது எப்படி என்னோட அச்சாவை அவன் அடிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முத்துவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ரவி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதி கிட்ட கோவமாக பேசிட்டு அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு வெளியில் கிளம்பிடுறாப்புல. ஸோ இதை வந்து ஸ்ருதியோட அப்பா அம்மா பார்த்துட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட மாப்பிள்ளையை ஆக்கிடணும் இவனை அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் அண்ணாமலையும் விஜயாவும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுதே நம்ம முத்துவும் meena வும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே முத்துவை நிப்பாட்டி நம்ம விஜயா கேள்வி மேலே கேள்வி கேட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஸ்ருதியும் மனோஜும் அந்த இடத்துக்கு வராங்க. ரோகிணியும் மனோஜும் அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் தான் நடக்கும். ஸோ யார் பண்ணுனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தப்பாக சொன்னாலும் நீ எப்படியா ஒரு பெரிய மனுஷனா அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதம் இப்போ போகுது. இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உடனடியாக இங்கேருந்து கிளம்பிடு, ஒன்று நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ நான் வேணா இருந்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி muthu சொல்கிறாப்புல. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம muthu இருந்துக்கிட்டே சரி நானே போய்க்கிறேன், இப்போ என்ன நாங்கள் தானே போகணும், நானும் meena வும் இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறோம், meena போய் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.